தவக்காலம், திருநீற்று புதனுக்கு பின் வரும் சனி. நற்செய்தி வாசகம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களைச் சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவர்களுக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்செய்தியில் வரி தண்டுபவரான லேவியின் அழைத்தலை பார்க்கிறோம். யூத சமுதாயத்தில் வரி தண்டுபவர்கள் கீழ்மையாக பார்க்கப்பட்டார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் மக்களிடமிருந்தே வரி வசூலித்து ரோமை அரசுக்கு செலுத்தி வந்தார்கள். போதாக்குறைக்கு சிலர் விதிக்கப்பட்டிருந்த தொகைக்கு மேலாக வசூலித்து தங்களுக்கென வைத்துக் கொண்டார்கள். எனவே வரி வசூலிப்பது பாவம் என்றும் வரி வசூலிப்பவர்கள் பாவிகள் என்ற போக்கும் அவர்களிடையே இருந்தது. இத்தகைய சூழலில் இயேசு லேவியை அழைக்கிறார். அழைக்கப்பட்ட உடனே லேவி தன் இருக்கையை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்கிறார். இயேசு முதல் சீடர்களை அழைத்தபோது அவர்களும் தங்கள் படகை விட்டு விட்டு வந்தனர். ஆனால் அந்த படகை பார்த்து கொள்வதற்கும் அவருடைய தொழிலை தொடர்ந்து செய்வதற்கும் அவர்களுடைய தந்தையோ அல்லது உடன் இருந்த உழைப்பாளர்களோ இருந்தார்கள். ஆனால் லேவி அழைக்கப்பட்ட உடனே அவருடைய இருக்கையை விட்டுவிட்டு இயேசுவை பின் தொடர்ந்தது அவர் அன்றாடம் தம் கணக்கு வழக்குகளை சரியாக முடித்திருந்தவர் என்பதால் தான் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். மனம் மாற தனக்கு வழங்கப்பட்ட புதிய அழைப்பை கொண்டாட லேவி விருந்தொன்றை ஏற்பாடு செய்கிறார். வரி வசூலிப்பவர் என்பதால் அவருக்கு அதிகமான நண்பர்கள் இருந்திருக்க முடியாது. சக வரி வசூலிக்கும் நண்பர்களே அவருக்கு நண்பராக இருந்திருக்க முடியும். பரிசேயர்கள் இந்த விருந்தை பார்த்தவுடன் இயேசுவின் சீடர்களிடம், உங்கள் போதகர் ஏன் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் விருந்துண்கிறார் என்று கேட்க, அதற்கு இயேசு தரும் பதில், மருத்துவர் நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே தேவை. நீதிமான்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று கூறுகிறார்.
நம்மில் பலர் கடவுளின் இரக்கத்தை பெறாமல் போவதற்கு காரணம் பிறர் கடவுளின் இரக்கத்திற்கு தகுதி இல்லாதவர்கள் என பரிசேயர்களைப் போல எண்ணுவதனாலேயே. இன்றைய சூழலில் சேவை யாருக்கு தேவையோ அவர்களுக்கு சென்று சேருவதில்லை. சமீபத்தில் படித்தேன், அரசு உதவித்தொகை வீட்டு உரிமையாளருக்கு கிடைத்ததாம். ஆனால் அவர் வீட்டில் வாடகைக்கு வசித்தவருக்கு கிடைக்கவில்லை. என்ன கொடுமை! நாம் காட்டுகிற அன்பு அன்பு காட்டப்படாமல் இருக்கிறவர்களுக்காக இருக்க வேண்டும். நாம் புரியும் உதவி உதவி பெறாதவர்களுக்காக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் அடிப்படையில் பாவிகள். நாமே பாவிகளை புறந்தள்ளினால் ஆண்டவரோ நீதிமான். அவரும் நீதிமான்களை மட்டும் தேடினால் நம்மில் எவராலும் நிலைக்க முடியாது. நம் இல்லங்களில் செல்வர்களை அல்ல, வறியவர்களை வரவேற்போம். உயர்குடி மக்களோடு அல்ல, ஏழை எளிய மக்களோடு தோழமை கொள்வோம். செல்வத்தை அல்ல, இரக்கத்தையே நாடுவோம். இறையாசிர் பெறுவோம்.